பல்வேறு நாடுகள் இந்தியாவின் வளர்ச்சியை கண்டும் பொறாமைப்பட்டாலும் நமக்காக போராடுபவர் பிரதமர் மோடி என புகழ்ந்துரைத்துள்ள வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் விக்கிரமராஜா, மளிகை பொருட்களின் மீதான GST குறைக்கப்பட்டதை வரவேற்பதாகவும் இதனால் பொருட்களின் விலை குறையும் எனவும் தெரிவித்துள்ளார்.
இன்று அமெரிக்க நாடு 25% 50% வரி விதிப்பை திணித்தாலும் கூட அதையும் எதிர்கொண்டு நம்முடைய உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படாத வகையில் பல நாடுகளுக்கு உற்பத்தி ஏற்றக்கூடிய சூழலை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே எத்தனை நாடுகள் நம்மை கண்டு பொறாமைப்பட்டாலும் அத்தனை மீட்டெடுத்து போராடக்கூடியவர் தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். இன்று 18லிருந்து 5% நிறைய பொருள் வந்திருக்கு. அதாவது மக்கள் அன்றாடு பயன்படுத்தக்கூடிய மளிகை கடையில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பொருள்கள் 18லிருந்து 5% வந்திருக்கு. இது பெரிய வரப்பிரசாதம். அனைத்து நிறுவனங்களுக்கும் நாங்கள் செய்தியை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அந்த குறைக்கப்பட்ட வரி விகிதத்தை கட்டாயமாக விலைவாசியில் குறைத்து காட்ட வேண்டும். கடைக்கோடியிலே இருக்கின்ற சாமானிய மக்களுக்கும் விலை குறைவான பொருள் கிடைக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதுல மாற்று கருத்து அல்ல.